வணக்கம். நேர்பார்வை சிறப்பு செய்திகள். அனல் பறக்கும் தேர்தல் பிரச்சாரம். பொள்ளாச்சி மக்களவை தொகுதியில் வீடு வீடாக அரசின் சாதனைகளை சொல்லி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளர் கே ஈஸ்வரசாமி. உடுமலை நகர செயலாளர் வேலுச்சாமி தலைமையில் வாசவி நகர், ஏரிப்பாளையம், யுஎஸ்எஸ் காலனி ஆகிய பகுதிகளில் பொதுமக்களை நேரில் சந்தித்து தீவிர பிரச்சாரம் நடந்து வருகிறது. காலை ஆறு மணிக்கு துவங்கும் திண்ணை பிரச்சாரம் ஒன்பது மணி வரை தொடர்ந்து நீடிக்கிறது. பிரச்சாரத்தில் அரசின் சாதனைகள் அனைத்தும் தெளிவாக மக்களுக்கு புரியும்படி சொல்லி வாக்கு சேகரிப்பது பொதுமக்கள் மத்தியில் பலத்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. திராவிட முன்னேற்ற கழக அரசின் சாதனைகள் குறித்து மாற்றுத்திறனாளி ஒருவர் பேசும் பொழுது, சமூகத்தில் புறக்கணிக்கப்பட்டு உடல் ஊனமுற்றவர்கள் என்று பேசப்பட்டு வந்த எங்கள் அனைவரையும் மாற்றுத்திறனாளிகள் என அழைத்து ஒரு சமூக அந்தஸ்தை கொடுத்தவர் கலைஞர். அது மட்டுமில்லாமல் எங்கள் வாழ்வாதாரத்தை உயர்த்த எங்களுக்கு உதவித்தொகை, பேருந்து இலவச பயணம், பொருளாதார கடன், எங்கள் குழந்தைகளுக்கு கல்வி கடன், வேலைவாய்ப்பில் இடஒதுக்கீடு என மாற்றுத்திறனாளிகள் அனைவரும் குடும்பங்களிலும் ஒளியேற்றியவர் கலைஞர். அதற்கு நாங்கள் மிகவும் நன்றி கடன் பட்டிருக்கின்றோம். எங்கள் ஓட்டு எப்போதும் திமுகவிற்கு என்று அவர்கள் கூறி வருவது ஒட்டுமொத்த மக்கள் மனதிலும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி வருகிறது.
ச சமுதாயத்தில் வந்து எங்களை உடல் ஊனமுற்றவர்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கலைஞர் அவர்கள் வந்து எங்களை வந்து மாற்றுத்திறனாளிகள் அப்படிங்கிற ஒரு பேரை கொடுத்து எங்கள் சமுதாயத்தில் வந்து மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு ஒரு அந்தஸ்தை கொடுத்தாங்க. நாலு சதவீதம் வந்து வேலைவாய்ப்பு, கல்வி எல்லாத்துலேயுமே வந்து நாலு சதவீதம் எங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து மு க ஸ்டாலின் வந்த பிறகு எங்களுக்கு வந்து ஆயிரம் உதவித்தொகை ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு பண்ணி பண்ணியிருக்காங்க. பஸ் ஃப்ரீ, பஸ்ஸில் வந்து உடல் ஊனமுற்றவர் கூட ஒரு மாற்றுத்திறனாளி கூட ஒருத்தர் போகிற மாதிரி ஃப்ரீயாக வந்து எங்கே வேணாலும் போய்க்கலாம், அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. நிறைய மாற்றுத்திறனாளிகளுக்கும் நிறைய செய்கிறாங்க. அதனால் எங்கள் மாற்றுத்திறனாளி ஓட்டு பூரா உதயசூரியன் சின்னத்தை தான் போடுவோம் நாங்கள்.
பிரச்சாரத்தில் நகரமன்ற துணைத் தலைவர் கலைராஜன், துணைச் செயலாளர்கள் செந்தில், வழக்கறிஞர் செந்தில்குமார், பொதுக்குழு உறுப்பினர் யுஎன்பி குமார், நகரமன்ற உறுப்பினர் அர்ஜுனன், பெருமாள், சின்னத்துறை, நிர்வாகிகள் சரவணா குமார், எல்பிஎஃப் ஜெயராஜ், திராவிட இயக்க தமிழர் பேரவை மாவட்ட துணை அமைப்பாளர் தென்றல் சேகர், மாணவர் அணி லோகேஷ்குமார் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.